வறுமையை வென்ற வீரம். ஒரு சிறிய பழைய குடிசை வீடு. கார்த்திக் பழைய சட்டையும் சலவை செய்யப்படாத பேண்ட்டும் அணிந்து ஒரு பழைய சைக்கிளில் பால் பாக்கெட் டெலிவரி செய்து கொண்டிருக்கிறான். காலையில் சூரியன் உதிக்கும் காட்சி, அமைதியான கிராம சாலை. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய போராட்டம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. சிலருக்கு வாழ்க்கை ஒரு சவாலான யுத்தம். ஆனால் அந்த யுத்தத்திலும் வீரம் வெளிப்படும். கார்த்திக் வீடு திரும்புகிறான். அவன் அம்மா அடுப்பில் குறைவான விறகில் கஞ்சி காய்ச்சி கொண்டிருக்கிறார். அடுப்பின் புகை கண்களை உறுத்துகிறது. கார்த்திக் புத்தக பையை ஒரு மூலையில் கிழிந்து கிடக்கிறது. கார்த்திக், சீக்கிரம் சாப்பிட்டு பள்ளிக்கு போ. இன்னைக்கு என்ன? கஞ்சிதான். புன்னகையுடன், பரவாயில்லை அம்மா, நீ செஞ்சா கஞ்சியும் கவிதைதான். பள்ளிக்கூடம் அவன் கனவுகளின் முதல் படி. ஆனால் வறுமை அவனது ஒவ்வொரு அடியிலும் நிழல் போல் தொடர்ந்தது. நோட்டு புத்தகம் வாங்கக்கூட பணமில்லை. இருந்தாலும் அவன் மனம் தளரவில்லை. பழைய புத்தகங்களை ஆர்வமாக படிக்கிறான். சக மாணவர்கள் புது புத்தகங்களுடன் இருக்கிறார்கள். கார்த்திகின் முகத்தில் படிக்கும் ஆர்வம் தெளிவாக தெரிகிறது. மாலையில் அவன் வயலில் வேலை செய்கிறான். களை பறிக்கிறான். உடலெங்கும் வியர்வை. பள்ளியில் அவன் முதல் மாணவனாக திகழ்ந்தான். இரவில் வயலில் உழைத்தான். பகலில் படிப்பில் ஆழ்ந்தான். அவன் மனம் ஒரு சூரியகாந்தி போல எங்கும் ஒளி இருக்கிறதே, அதை நோக்கி திரும்பியது. 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வருகின்றன. கார்த்திக் மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெறுகிறான். அவன் அம்மா கண்கலங்கி அவனை அணைத்துக் கொள்கிறார். கிராம மக்கள் அவனை பாராட்டுகிறார்கள். 10ஆம் வகுப்பு தேர்வுகள் முடிவுகள் வந்தன. அவன் தேர்வு மாநில அளவில் முதல் இடத்தை பிடித்தது. வறுமையின் பிடியில் இருந்தாலும் கல்வியின் அவன் திறமைக்கு ஒரு புதிய கதவை திறந்தது. கார்த்திக் நகரத்தில் உள்ள ஒரு நல்ல கல்லூரியில் சேர்கிறான். இரவு நேரங்களில் பகுதி நேர வேலை செய்கிறான். அவன் படிக்கும் மேஜையில் ஒரு புத்தகம், அருகில் ஒரு டீ கப், தூக்கமில்லாத கண்கள், ஒரு கையில் பேனா, மறு கையில் வேலையின் களைப்பு. கல்லூரி படிப்பை கனவுகளை நனவாக்குவதை பாதை. ஆனால் செலவுகள் அவனை சுற்றின. பகலிடம் பாடம், இரவில் வேலை. தூக்கமில்லாத இரவுகள் கனவோடு கலந்தான். அவன் சோர்வடைந்தான், ஆனால் சரணடையவில்லை. கார்த்திக் பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தின் அலுவலகத்தில் ஒரு தலைமை பதவியில் அமர்ந்திருக்கிறான். அவனது தோற்றம் கம்பீரமாக இருக்கிறது. அவன் தனது முதல் சம்பளத்தை எடுத்துக்கொண்டு தனது பழைய குடிசை வீட்டை ஒரு புதிய அழகான வீடாக மாற்றுகிறான். அவன் அம்மா புதிய வீட்டில் சந்தோஷமாக அமர்ந்திருக்கிறார்.
கார்த்திக் விடாமுயற்சி ஒரு நாள் பலன் கிடைத்தது. ஒரு பெரிய நிறுவனத்தில் அவன் வேலை கிடைத்தது. அவன் முதல் சம்பளம், அவன் கண்ட கனவுகளின் சிந்திய வேர்வையின் தாங்கிய வலிகள் மொத்தம் பரிசானது. தனது பழைய குடிசை வீட்டை ஒரு அழகான புதிய வீடாக மாற்றினான். கார்த்திக் தனது அம்மா புதிய வீட்டின் வாசலில் நிற்கிறார். சூரியன் பிரகாசமாக ஒளிகிறது. கார்த்திக் தன் பழைய சைக்கிளையும் பால் கேனையும் அன்புடன் தொட்டு பார்க்கிறான். கார்த்திக்கின் கதை வறுமை என்பது ஒரு தடை அல்ல, அது ஒரு சவால். உறுதியான மனமும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த சவாலையும் வீரமாக எதிர்கொள்ளலாம் என்பதை நிரூபிக்கிறது. அவனது வெற்றி வறுமையை வென்ற வீரம்.